அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வணக்கம். பொறுத்தல் இறப்படை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவடராய்ப்பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதுக்கேற்பார் போல கடமை கண்ணியும் கட்டுப்பாடு இவள் அனைத்து செலுத்திய தாய் திரு நாட்டிலே மணிபுர நாட்டு முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மகனாக பிறந்து கதிரவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தன் தாயும் என்னுடைய தங்கை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆடி பாடிக்கொண்டு செல்ல வேண்டும் என்னுடைய தங்கையை பார்ப்பதற்காக. வாழ்வே எனது நாடக மேடை வாத்து சொல்லுவேன் கலைமகள் பெயரை சத் இது லட்சியம் சத்தியம் இது லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை வாழ்த்து சொல்லுவேர் கலைமகள் பெயரே சத்தியம். என் லட்சியம் சத்தியம் என் லட்சியம்.
பத்து திங்கள கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்றேன்.
பத்து திங்கள கருவில் இருந்தேன் தத்துவம் பரமை
பத்து திங்கள கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்று எத்தனையோ பார்த்திருப்பேன் போடா போ.
சத்தியம் என் லட்சியம் சத்தியம் என் லட்சியம். வாழ்வே எனது நாடக மேடை வாழ்த்து சொல்லுவேர் கலைமகள் பெயரே சத்தியம் என் லட்சியம் சத்தியம் என் லட்சியம்.
வணக்கம். கற்க கசடன கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற வல்லவரின் வார்த்தைக்கிணங்க நானும் முன்னாள் கோட்டை காவலனுக்கு மகளாக பிறந்து மலர்கொடி என்ற பேருடைய ஆதரவு குறியும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆமா, எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன். என் அண்ணன் எதற்காக வழிமேல விழுத்து காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக புறப்பட்டு என் அண்ணனை பார்க்க வேண்டுமே. அண்ணா,
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இங்கு நானும் இல்லை.
கோவில் இல்லை எல்லா தெய்வம் இல்லை, நீ இல்லையே இங்கு நானும் இல்லை.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இங்கு நானும் இல்லை. நீ வந்ததால் தானே பூ வந்தது,
நீ வந்ததா தானே பூ வந்தது.
நீ வாடினால் வாழ்க்கை பூ வாடுமே. என் கண்ணான கண்ணே நீ கலங்காதிரு,
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே,
நெஞ்சில் போராட்டமா மனம் நீரோட்டமா, இதை நான் பார்க்கவா மனநாள் தாங்குமா?
எந்தன் பொன் வண்ணமே.
தங்கா, நாம் இருவரும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போது நம்ம பெற்றெடுத்த தந்தை இறந்து விட்டார்.
அண்ணா இறந்து விட்டார் அண்ணா.
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நம் இருவரை வளர்த்து வருவது யார்?
நம்மளுடைய தாய் அண்ணா.
தாய் அல்லவா?
ஆமா அண்ணா.
தாயை விட்டு விட்டு வந்து சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அம்மாவா எப்பொழுது பார்த்தாலும் அப்பா சமாதி அனுப்ப அழுதுகிட்டே இருக்காங்க.
ஐயோ, இனிமேல அம்மா அழவே கூடாது அண்ணா.
இனி அம்மா அழவே கூடாது அம்மா. அது மட்டும் கிடையாது, அம்மா இடத்துல ஒரு வார்த்தை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசை அம்மா.
சொல்லி போதும் வாய முறீங்களா?
ஏம்மா
இவ்வளவு நேரம் ஒரு நல்ல வார்த்தை சொன்னீங்க, திடுக்குன்னு என்னவோ கிணத்துல கல்லு தூக்கி போட்ட மாதிரி சொல்றீங்க திருமணம்னு.
ஏம்மா காலா காலத்தை பெண்களுக்கு திருமணத்தை செய்து பார்க்க எல்லா அண்ணனுக்கும் ஆசை இருக்கும்.
அண்ணா அண்ணா எல்லாருக்கும் ஆசை இருக்கு அண்ணா.
ஆமா.
நேரம் காலம்னு ஒண்ணு வரும்போது நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அண்ணா.
ஓஹோ, இப்ப வேணாம், வேற எப்பதான் வேணும்?
எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம் அண்ணா. வேண்டாம் அண்ணா. முதல்ல உங்களுக்கு நல்ல நாளா பார்த்து ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்து உங்களுக்கு திருமணம் முடிந்த உடனே ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கட்டும் அண்ணா.
ஓ ஆ, அதுக்குள்ள உனக்கு வயசாயிடுமா.
அவனையும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அண்ணா.
இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேளுமா, உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டையா கட்டி விட்டேன்.
அப்ப தங்கச்சிக்கு திருமணம் செய்யணும்னு மனக்கோட்டையை கட்டிட்டீங்களா? சரி அண்ணா.
ஆமாம்மா, இந்த அண்ணன் சொல்வது எப்படி தெரியுமா?
எப்படி அண்ணா?
அண்ணன் சொல்லை கெட்டு கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா.
சரி அண்ணா.
அண்ணன் சொல்லி கேட்டு கட்டி கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா.
தங்கா, இந்த அண்ணன் சொல்லை சொல்ல கேட்டு நீ திருமணத்தை செய்து கொண்டு பிறந்து விட்ட பெருமையை புகுந்து விட்டு சென்று தானே மணி காப்பாற்ற வேண்டும்.
அண்ணா சரி அண்ணா. அண்ணா உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும் அண்ணா.
அப்படியா?
ஆமா
இருந்தாலும் அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்களா?
ஆமா அண்ணா. சரிங்க பாங்கண்ணா.
புறப்பட்டு பார்க்கலாம்.
வணக்கம். நானும் இந்த மனவர் நாட்டில் ஏழு குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வந்துவிட்டேன். எனக்கோ இரண்டு குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய கணவரை என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அனை தினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வித போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா, ஊர் தூங்க ஊரார் தூங்க நானு தூங்கலையே, நீயும் தூங்க மீனும் தூங்க நெஞ்ச தூங்கலையே, காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வித போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா, ஊர் தூங்க ஊரா நானும் தூங்கலையே. அத்தா, பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடங்கானே
சிந்தை வாடலானேன்,
சென்ற இடங்கானே சிந்தை வாடலானே. சேரி சொல்ல யாரோ தூது வர மாட்டார், கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு தேடுமோ. காலையினிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு தேடுமோ.
அம்மா, தாயில் சிறந்த
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
உன் இரு செல்வனுடைய வணக்கம் அம்மா. வணக்கம்.
நல்லா இருக்கணும், எழுந்துருங்கப்பா.
ஏம்மா எப்போது பார்த்தாலும் அப்பா சமேதம் அழுதுகிட்டே இருக்கீங்க, எதுக்காகம்மா?
அழாம என்னடா பண்றது? நீங்க குழந்தையா இருக்கும் போதே உன்னுடைய தந்தை நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்.
ஆமா,
எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன், நல்ல முறையில படிக்க வச்சுட்டேன்.
படிக்க வச்சுட்டீங்க,
ஆனா உனக்கு ஒரு வேலை கிடைக்கலையப்பா.
வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருக்கீங்களா?
ஆமா.
அம்மா, இந்நாட்டு மன்னர் என்ன வர சொல்லி இருக்கிறாருமா, எதற்கென்றே தெரியவில்லை.
என்னப்பா சொல்ற? அப்படியா?
ஆமா
ஏண்டா வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம், முதல்ல போய் மன்னரை பாத்துட்டு வாப்பா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
அம்மா தங்கா, வேலை தேடி அரண்மனைக்கு போறேன்.
அண்ணா,
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா வீட்டிலேயே இருமா.
கண்டிப்பா வீட்லயே இருப்பேன் அண்ணா.
சரிம்மா.
அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னம்மா?
நீங்களும் மன்னர் தேடி போறீங்களே, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அண்ணா.
ஆமா, வேலை கிடைக்கும்.
வேலை கிடைச்ச உடனே நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும் அண்ணா.
சரி,
நம்ம குடும்பத்தை கஷ்டத்தெல்லாம் நினைச்சு நல்லவங்களா கூட மட்டும் சேருங்க அண்ணா. யார் கூட கெட்டவங்க கூட சேராதீங்க அண்ணா.
அது நீ சொல்ற.
ஆமா அண்ணா.
எப்ப பாரு ஆம்பளை பசங்க கூட சுத்தின்னு இருக்கிற நீ வந்து என்கிட்ட சொல்றியா?
அண்ணா
அம்மா, இவளை வந்து வெளியே விடாதம்மா, உன் கூடவே வச்சுக்கம்மா.
நீங்க தான் அண்ணா வேலை தேடி போறீங்க வெளியில.
ஏன்டா அப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறீங்க?
இல்லம்மா, அண்ணா வெளிநாட்டுக்கு போறாரு வேலைக்காக.
ஏண்டா
வெளிநாடு இல்லம்மா, அரண்மனைக்கு தான்மா.
வெளிநாட்டுக்கு போல இந்த நாட்டில் தாங்கிறாரு.
அண்ணா நீங்க எங்க போனாலும் நல்லா இருக்கணும் அண்ணா. அதான் என்னுடைய தங்கச்சிக்கு ஆசை அண்ணா.
இதை முதல்ல சொல்லணுமா.
அண்ணா போற இடத்துல நல்லவங்களா கூட சேர்ந்து நல்ல பழக்கத்தோடு நல்ல ஒழுக்கமா இருங்க அண்ணா.
நான் போறது அரண்மனைக்கு, அங்க யார் இருப்பாங்க? மன்னர் இருப்பாரு, தளபதியார் இருப்பாரு.
அவர் சொல்ற வார்த்தையை மட்டும் கேளுங்க அண்ணா.
ஆஹா,
ஆமா அண்ணா. செய்ய
என்னடிக்காக போற கேள்வி?
கேளுமா டக்குன்னு,
அம்மா நான் கேக்குறதுக்கு என்ன கேட்டா என்ன திட்ட மாட்டீங்கல்ல?
நான் ஏன் தட்ட போறேன்?
சரிம்மா, இங்க வாங்கம்மா.
வா.
அம்மா அண்ணன் எனக்கு வருங்காலத்துல செய்ய வேண்டிய சீர்வரிசைல அண்ணன் அப்பொழுது செய்வார் அண்ணா. அம்மா இப்போது எனக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும்
ஏன் சீர்வரிசை கதெல்லாம் போறா? உனக்கு என்னடா என்னடி வேணும் உனக்கு?
என்ன வேணும் உனக்கு?
அம்மா, எனக்கு ஒரு கம்பெனி சாம்சங் போனா பார்த்து ஒண்ணு வாங்கி கொடுக்க சொல்லுமா அண்ணன்.
போனு வேணுமா?
இதுக்கு தான் அப்ப சுத்தி வலிச்சு பேசின்னு வந்தியா? சாம்சங் போன போனோம், சாம்சங் அறிவு கட்டவல.
போனாலதாம்மா கெட்டு போறதே உலகம்.
ஏன் அம்மா என்னால பெட்டிக்கார் கேட்டிருந்தா கூட உத்தரமேரூர்ல வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஆமா, வாங்கி கொடுத்துருப்பாரு.
ம் கொடுப்பாரு வாடி.
உனக்கு நான் ஒரு போன் வாங்கி தருவேன், நீ என்ன செய்வ?
நான் என்ன பண்ணுவேன் அண்ணா?
நாலு பேர் ஆம்பளை பசங்க நம்பர் கொடுப்பேன், அவன் உன் பின்னாடி திரிவானுங்க.
உன் உடன் பிறந்த தங்கை அப்பேற்பட்ட தங்கையா?
எதுக்குமா?
ஆ
ஐயோ
ஐயோயோ, சொல்ல
நாலு பேர் கொடுத்தா
அண்ணா
முடியுமா?
போறாதா? நாற்பது பேர் கொடுப்பா.
அண்ணா ஒரு தங்கையின் மீது இந்த வார்த்தை சொல்றீங்களே அண்ணா.
அது சரிதான்.
உன்னுடைய தங்கை அப்பேற்பட்ட தங்கை இல்லை அண்ணா.
ஏதோ ஒரே ஒரு தங்கச்சின்னு நான் செல்லமா வளர்க்குறோம், ஆனா நீ எப்ப பாரு சுத்தினே இருக்கிற.
ஆமா அண்ணா, உன்னுடைய தங்கை அப்பேற்பட்ட தங்கை இல்லை அண்ணா.
ஆமா ஆமா,
எனக்காகத்தான் நீங்க மனக்கோட்டையை கட்டி வச்சிருக்கீங்க அண்ணா.
சரிம்மா. அம்மா நான் போயிட்டு வரேம்மா.
வாடிங்க.
அம்மா
சரி நீ போய் முதல்ல வேலை தேடிட்டு வாடா.
ஆகட்டும்மா.
வாடிங்க.
என்னம்மா?
சாம்சங் போன் வருமா? ஏண்டி நம்ம குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, இந்த நேரத்துல போன் கேட்கறிய, கொஞ்சமா அறிவு இருக்கா?
சரி வேணாம்மா.
அறிவு இருக்காடி? வாடிங்க. வாங்கி கொடுக்க வேண்டிய நேரம் வந்தா வாங்கி கொடுப்பான். ஏன் அவசரப்படுற?
அப்படியா? சரிம்மா
வீட்டுல தண்ணியே இல்லை, முதல்ல ஆத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வாடி.
சரிம்மா, பொழுதோட போய் தண்ணி கொண்டு வந்துடுமா.
ம் போய் வா.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். வணக்கம்.
கதிரவா, உன் வருகைக்காக நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
உன் தந்தை கோட்டை காவல் நாட்டை கண்ணை இமைபோல் காத்திருந்தார். அவன் இறந்த பிறகு இந்த நாட்டை யாரிடத்தில் ஒப்படைப்பதை பார்த்தார். உன்னை தவிர மற்றவன் என் கண்ணுக்கே தெரியவில்லை. இந்த நாட்டின் பொறுப்பை காத்து ஒப்படைக்க பெற்றுக்கொள். கோட்டை காவலன் கதிரவன் வாழ்க! கோட்டை காவலன் கதிரவன் வாழ்க! கோட்டை காவலன் கதிரவா, என் உன் கணத்தில் ஒப்படைத்திருக்கிறேன்.
கதிரவன் வாழ்க.
என் நாட்டு மக்களை கண்ணை இமை போல் காப்பது உன் கடமை.
ஆகட்டும் அண்ணா,
கடமை தவற நாட்டை காப்பதும் கடமையாகும். சீக்கிரம் வந்து சேர்.
ஆகட்டும்.
ஐயா, நாட்டை பாதுகாப்புடைய கடமை.
ஆமா, போயிட்டு வாங்க.
பத்திர பத்திர வார்த்தைகளா சென்று வருகிறேன்.
வேலை தேடி வந்த நீ நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்து விட்டார். இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறது. அரண்மனை சுற்றி வர வேண்டும். சென்று
ஆதியாய் அனாதையாய் அரண்மனை பொருளாய் ஜோதியாய் சுடராய் ஜோதியின் உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அவரையே காத்து ரட்சிப்பாய் அன்னை கருமாரி. முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போருக்கு வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பினான். இரண்டு நாட்களாகியும் இன்னும் வரவில்லை. என் அவைக்காவலன் எங்கு சென்றான், என்ன ஆனான் என்று ஒன்றுமே புரியவில்லை. இன்னும் சென்றார்.
பதி கோவிந்த பதி கோவிந்த பச்சவசல கோவிந்தா, பதி கோவிந்த பதி கோவிந்த பச்சவசல கோவிந்தா,
கோவிந்தா
பாண்டிரங்க கோவிந்தா பண்டிரநாத கோவிந்தா, பாண்டிரங்க கோவிந்தா பண்டிரநாத கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. எப்பா அந்த பகவான் பேரை சொன்னா உடம்புல நோய் இருந்தா கூட பறந்து போய் அந்த பக்கம் பார்த்துக்கும். இது நான் திருப்பதி போறேன், மூணாம் சனி வந்தா போது எந்த வேலை எந்த வேலை அப்படியே கடாசிட்டு திருப்பதி போய் வந்தா தான் என் மனசு சாந்தி அடையும். ஏதோ அந்த வெங்கடேஷ் பெருமாள் காலில் நெடுக்க வேணும். ஆனா புரட்டாசி மாதம் நம்ம போக முடியாது, ஜனத்தொகை அதிகமாகி போச்சு. அதனால தான் டிக்கெட்டு வேற போட்டேன். நான் முன்னாடியாவே கிளம்பிட்டேன், ஆடி மாசத்துல கிளம்பிட்டேன். திருப்பதி போக பத்திரம் தான் வாங்க, நான் பாத யாத்திரை உங்களை இட்டு போறேன். நானே எல்லா செலவும் இருந்து நான் பார்த்துக்கிறேன். ஆனால் போக முடியாத வயசானவங்க இருந்தீங்கன்னா இதில் அஞ்சோ பத்தோ போடுங்க, எதுவுமே திருவள்ளூர் கொட்டிட்டு வந்துடுறேன். அது எனக்கும் புண்ணியம் உங்களுக்கும் புண்ணியம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா மனமனம் நாடு ஸ்ரீனிவாச ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா
திருமகள் மனம் நாடும்.
ஸ்ரீனிவாச ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா கோவிந்தா நாராயணா.
அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னோ நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெரும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பனும் மகள் விளக்கை
ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
உமான உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
மன உருகிடவே பாடி வந்தேன். ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன், உன் ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
ஓ.